Hi friends, welcome to my channel. இன்றைக்கி முருங்கைக்கீரையை வச்சு எப்படி இட்லி பொடி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையில் இல்லாத சத்துக்களே இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரை ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும், மோஷன் ப்ராப்ளமை கிளியர் பண்ணும், அப்புறம் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ப்ரெக்னன்சியில் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எல்லா விதத்துலேயும் நமக்கு முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப முக்கியம். திருச்சி சலோனிஸில் ஜிஆர் ஃபுட்ஸுங்கிற நேமில் பொடி வெரைட்டிஸ் எல்லாமும், அப்புறம் பிரியாணி மசாலா, சாம்பார் பவுடர் இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க முருங்கைக்கீரை இட்லி பொடி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: ஒரு டம்ளருக்கு கருப்பு உளுந்து, அரை டம்ளர் கடலைப்பருப்பு, பெருங்காயம், தூள் பெருங்காயம் சேர்த்துருக்கோம் ஒரு ஸ்பூன். கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா ஒரு சின்ன பீஸ் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வரமிளகா ஒரு 10 நம்பர் எடுத்திருக்கோம். பூண்டு ஒரு 5-6 பல் சேர்த்துக்கோங்க. சின்ன பூண்டாக இருந்தால் ஒரு 10 பல் சேர்த்துக்கோங்க. பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு 5-6 பல் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வறுத்தெடுத்துக்கணும். இதுக்கு தேவையான முருங்கைக்கீரை இலை வந்து ஆல்ரெடி க்ளீன் பண்ணி ஒரு கிளாத்தில் போட்டு நல்லா ட்ரை பண்ண வச்சு இந்த மாதிரி அமுக்குனா நொறுங்குற அளவுக்கு பதத்தில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இந்த பாத்திரத்துக்கு ஒரு ஃபுல்லாக தட்டி எடுத்துருக்கோம். இதை வச்சு செய்கிறதுக்கான இட்லி பொடியோட இன்க்ரீடியன்ட்ஸ் தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்க்ரீடியன்ட்ஸை சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ அந்த கருப்பு உளுந்த ஒரு பேன் வச்சு அதில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்தெடுக்கணும். மீடியம் ஹீட்லேயே வச்சு வறுத்துக்கலாம். அதுக்கு நடுவில் நம்ம பூண்டை வந்து எப்படி பண்ணோம் அப்படின்னா இப்படி தட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் ஈவனாக எல்லா இடத்துலையும் வந்து நல்லா வெந்து வரும். அதனால் பூண்டை இப்படி தட்டி ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ உளுந்து வறுத்துட்ருக்கோம் இல்லையா, அது கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிட்டு அதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். அடுத்தது கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பை எடுத்து அதே மாதிரி மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுத்ததையும் அதை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம்.
இப்போ வரமிளகாவை கோம்போடு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். பூண்டை இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுக்கணும். நம்ம நார்மல் இட்லி பொடி செய்யணும் அப்படின்னா அதை லைட்டாக எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்குவோம். ஆனால் இந்த மாதிரி முருங்கை இலை யூஸ் பண்ணுறப்ப நம்ம என்ன பண்ணணும், அது ஈஸியாக அந்த எண்ணெயை வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு சிக்கு வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் ட்ரையாக பூண்டை வறுத்தெடுத்துக்கணும். 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கிறோம். இப்போ பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதையும் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். அரை டேபிள் ஸ்பூன் இல்லை 1 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்துக்கிறோம். அதையும் சேர்த்து வறுத்துக்கிட்டு அதையும் இந்த வறுத்த பொருட்களோட சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த கோம்பெல்லாம் கிள்ளி எடுத்துட்டு இது எல்லா இன்க்ரீடியன்ஸையுமே நல்லா ஆறுனதையும் ஒரு மிக்சியில் சேர்த்துக்கிறோம். மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை சுற்றி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அதோட நம்ம எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரை இலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸை சேர்த்து அரைச்சிக்கிறோம். முருங்கை இலையை சேர்க்குறதுனால நமக்கு எல்லா விதமான சத்துக்களும் கிடைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி முக்கியமாக கிடைக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பாடிக்கு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இட்லி பொடி சாப்பிடாத குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸையும் அரைச்சி எடுத்துகிட்டு அதோட முருங்கை இலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம உப்பு தேவையான அளவு சேர்த்து ஃபுல்லையும் நம்ம இட்லி பொடியாக அரைச்சி எடுத்துக்கிறோம். முருங்கை இலை நம்ம இவ்வளோ எடுத்துருக்கோம், பட் ஆனால் நம்ம அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நமக்கு கண்டென்ட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இந்த பொடியை சாதத்தோட நல்லெண்ணெய் ஊற்றியோ நெய் ஊற்றியோ சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும்.
எல்லாத்தையும் அரைச்சி நம்ம பொடி ரெடி பண்ணியாச்சு. இந்த பொடி வந்து சூப்பராக இருக்கும். டிஃபன் வெரைட்டிஸ் எல்லாத்துக்குமே, செட் தோசை, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.